உறவு முறைகளுக்கு எந்த வேலையும் இல்லை என்பதை இந்த உரைகளிலே நீங்கள் பல முறை கேள்விப்பட்டிருப்பீர்கள் எழுப்பி நிப்பாட்டப்பட்டால் மகன் இருந்தாலும் தாய் இருந்தாலும் தந்தை இருந்தாலும் சகோதர சகோதரிகள் இருந்தாலும் நண்பர்கள் இருந்தாலும் யாரையும் பார்ப்பார்கள் பேச மாட்டார்கள் அவர்களை குறித்து விசாரிக்க கூட செய்ய மாட்டார்கள் எப்பொழுது வந்தீர்கள் எங்கிருந்து வந்தீர்கள் நாளில் எந்த பேச்சும் அருமை கிடையாது நம்மை இந்த நாளில் காப்பாற்ற என்ன என்று ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கிற நாள் யோசிக்க வேண்டிய உலகத்தில் யோசிக்காமல் யோசனை பயனளிக்காத அந்த நாளில் போய் நின்று கொண்டு மனிதன் யோசிக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய கை சேதம் காலத்தின் மீது சத்தியமாக நான் சொல்லுகிறேன் மனிதர்கள் எல்லாம் நஷ்டவாளிகள் மனிதர்கள் எல்லாம் நஷ்டவாளிகள் எவ்வளவு அத்தாட்சிகளை இந்த உலகத்தில் நான் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறேன் அந்த அத்தாட்சிகளை எல்லாம் பார்த்து உணர்ந்து சிந்தித்து நடப்பதற்கு பகரமாக உலகம்தான் பொருளாதாரம் தான் என்று இந்த உலக வாழ்வையே மையமாக வைத்து அழிந்து போகிற அற்பமான வாழ்வுக்காக வேண்டி மறுமை வாழ்வை மனிதன் நோய் இல்லாத முதுமையில்லாத பலகீனம் இல்லாத எல்லா மரணம் இல்லாத உங்களுடைய சொர்க்கத்து வாழ்வுக்காக உலக வாழ்வை அமையுங்கள் என்று அல்லாஹ் பலமுறை சொன்ன பிறகும் அவைகளை எல்லாம் மறுமைக்காக வேண்டி உலகத்தில் வாழ்வதற்கு பகரமாக மறுமையை தூக்கி வீசி உலகத்தை நேசித்தானே அவன் சொல்லுகிற வார்த்தை அல்லாஹுவே என்னுடைய மகனை தருகிறேன் என்னுடைய தாயை தருகிறேன் என்னுடைய மனைவியை தருகிறேன் என்னுடைய சகோதர சகோதரிகளை எல்லாம் தருகிறேன் யா அல்லா என்னை நீ விட்டு விடு என்று மனிதன் புலம்புகிறான் அல்லாவனுக்கு சொல்லுகிற ஒரு பதில் உண்டு மூன்றாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி ஒன்றாவது வசனம் அல்லா சொல்கிறான் இறை நிராகரிப்பாளர்கள் இறை நிராகரிப்பாளர் இறை நிராகரிப்பான நிலையிலேயே வாழ்ந்து கொண்டு ஓமா தூ வகும் குஃபார் அதே நிலையிலேயே அவர்கள் மரணித்தால் அல்ல சொல்லுகிறான் இறை நிராகரிப்பாளன் அதே நிலையில் வாழ்ந்து அப்படியே அவனுடைய மரணம் சம்பவித்தால் பூமிக்குள் அடக்குகின்ற அளவுக்கு உங்களுக்கு தங்கம் இருந்தாலும் அல்ல சொல்கிறான் பூமிக்குள் அளவுக்கு தங்கங்கள் இருந்தாலும் மறுமை நாளில் அதெல்லாம் அல்லாகுத்தால துச்சமாக கருதுவான் அதை அபராதமாக கொடுத்து உங்களை காப்பாற்ற நினைத்தாலும் நடக்காது இதற்கு மேல் என்ன உதாரணம் வேண்டும் இதற்கு மேல் என்ன உதாரணம் வேண்டும்